ஆ பட்டா பட்டு.
எம்மா ஏ பொம்மக்கா திம்மக்கா, உங்களைத்தான் நான் மலை போல நம்பி இருக்கேன்.
ஆ திம்மக்கா, ஆ மலை போல நம்பியிருக்கேன் நம்பியிருக்கேன்.
நான் மனசுல நினைச்ச விஷயத்தை எனக்கு நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னானா
ஆ என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய?
என்னால ஏண்டதை உங்களுக்கு நான் செய்வேன்.
ஆ என்னால் என்ன முடியுமோ அதை உனக்கு செய்தேன் செய்தேன் உன் திருவிழாவுக்கு.
பெரிய அளவுல சொல்லிட்டு
ஆ சிறிய அளவில் செய்ய முடியாது.
அந்த கஷ்டம் மறுபடியும் நமக்குத்தான்.
ஆமாம்
அதனால நம்மளால என்ன முடியுமோ அதை செய்தோம்னு வேண்டிக்கிடணும்.
ஆமாம்
அதே போல பூமாதேவி பெண்குடியானவள் பகவான் சொன்னதை காதிலே வாங்கி கொண்டு கை குழந்தை வேணும் என்று எப்படி தவம் இருக்கிறாளானா,
ஆமாம் ஆமையா. ஆ எப்படி எப்படி அம்மா?
காசிக்கு தாரோடு போட்டார், காசிக்கு தாரோடு போட்டா, காசிக்கு தாரோடு போட்டாரோடு போட்டா ரோடு போட்டா கன்றோகளை பதிய வைத்தார், பதிய வைத்தார், அவ கன்றோகளை பதிய வைத்தார்.
ரோடு போட்டார் ரோடு போட்டார் ரோடு போட்டார் ரோடு போட்டார். ஆ பதியம் வைத்தார் பதியம் வைத்தார் வைத்தார் பதியம் வைத்தார் பதியம் வைத்தார்.
ஆமையா சொல்லையா, அவளோ மதுரைக்கு தான் ரோடு போட்டார், மதுரைக்கு தான் மாமரங்கள் தலைய வைத்தாள்.
போட்டார் மதுரைக்கு ரோடு போட்டார். மாமரங்கள் தலைய வைத்தார்.
பாபநாசரோடு போட்டா பாபநாசோ பாக்கு மரம் தலைய வைத்தா.
பாபநாதரோடு போட்டார். பாக்கு மரம் தலைய வைத்தார்.
குற்றாலம் ரோடு போட்டா,
குற்றாலரோடு போட்டார்.
குற்றாலம் ரோடு போட்டா, ரோடு போட்டா, ரோடு போட்டா குளிர் தரும் சோலை வைத்தா,
ஆமையோ ஆ சொல்லையா. தொலை வைத்தார் தொலை வைத்தார்.
குளிர் தரும் சோலை வைத்தா, சோலை வைத்தா.
ஆ தொலை வைத்தார் தொலை வைத்தார்.
ஆமையா சொல்லையா, ஐயனே பூமாதேவி பெண்குடியா கை குழந்தை வேணும் என்றோ கடவுளை மனதில் எண்ணி ஆயிரத்தெட்டு சிவதலமோ நூத்தி எட்டு திருப்பதியும் அவளோ நூதனமா பயணம் வந்த
ஆ சொல்லையா. எண்ணி தரியோ அழவாய்ந்தோ
செவ்வாவெள்ளி தரமொழியே சிவனார நினைப்பாளாம்.
ஆலோ
சனி மொழியை தவம் இருந்த சங்கரர நினைப்பாளாம்.
மொழிந்தோ
கல்ல கண்ட இடங்களெல்லாம் கடவுள் என்று வணங்குவாளாம்.
எல்லாம் வாழோ
கோவில் கண்ட இடங்களெல்லாம் கோவில் கண்ட இடங்களெல்லாம் பூமாதேவி கும்பிட்டு வணங்குவாளா.
இடங்களெல்லாம் இடங்களெல்லாம் வணங்குவாளோ.
ஆயிரத்தி எட்டு சிவதலம் நூத்தி எட்டு திருப்பதி அத்தனையும் நூதனமாகவே பயணம் வருகின்றார்.
ஆ திருப்பதி திருப்பதி. ஆ வாராள் வாராள்.
செவ்வா வெள்ளை தரமுலகே சிவனாரை நினைத்து தவமிருந்தார்.
ஆமா.
சனி முழுகே தவமிருந்து சங்கரராகிய பகவானை நினைக்கின்றார்.
ஆ சனிக்கிழமை சனிக்கிழமை சங்கர பகவானை நினைச்சா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மனை நினைக்கணும்.
பூமாதேவி பெண்குடியானவள்
சனிக்கிழமை நினைச்சேன்னா என்னதுக்கு ஆகும் மழை? சனிக்கிழமை நினைக்கணும் முக்கியம். ஆஹா.
பூமாதேவி பெண்குடியானவள் ஆண்டவன் பகவானை தன் மனதிலே நினைத்து கல்லை கண்ட இடங்களெல்லாம் கடவுள் என்று வணங்குகின்றார்.
ஆ என்ன? ஆமா ஆமா.
கோவிலை கண்ட இடங்களெல்லாம் இரு கரம் கூப்பி கும்பிட்டு வணங்குகின்றாள்.
என்ன என்ன ஏப்பா இதுலயே ஒரு தெய்வங்க ஒரு குழந்தை வர தந்துராதான்னு கையெடுத்து வணங்குதா?
அப்படி வணங்கி நின்றும் ஆண்டவன் பகவான் கை குழந்தை வரத்தை கொடுக்கவில்லை என்று பூமாதேவி பெண்குடியானவள் குழைத்த தேர்த்த மாடை திருநேற்று காப்பணிந்தோ
ஆமா ஐயா. ஆ என்ன? ஆமோ.
இன்னும் எப்படி தவம் இருக்கிறாளானா, சார்ந்தே கொண்டோ நல்ல தரை மொழியே தரை மொழியே சந்தனத்தா அவளோ சந்தனத்தாள்
ஆ எப்படி எப்படி மேலேயே கோலமிட்டால் தாள் கோலமிட்டால் சந்தனத்தால் கோலம் போட்ட
ஐயப்பாலாலே தரை மொழியே தரை மொழியே பன்னீரால
தரைமேலேயே கோலம் போட்டால் தரைமலையே மலையே
மாவு கொண்டு நல்ல தரை மொழியே தரை மொழியே மஞ்சனையாள் அவளோ மஞ்சனையாள் கோலமிட்டா
கோலமிட்டால் கோலம் போட்டால்
தரை மொழியே அவளோ கோலமிட்ட வாசலில
வெளியில
பூமாதேவி பெண்குடையா குருத்து வாழை இலை விரித்தா.
ஒடியால் ரேத்தால்
குருத்து வாழை இலைக்கு மேலே பிள்ளையார பிடைத்து வைத்தா.
மேலே வாய்த்தார்
நிறநாளை அளந்து வைத்து தேங்காய் பழம் உடைப்பாளா.
மலட்டு வாலோ
திருவிளக்கு பொருத்துவாளா.
வாலோ
கற்பூரத்தை கொளுத்துவாளா.
வாலோ
கற்பூரத்தை கொளுத்துவாளா.
வாலோ
கடவுள் சிவனார வணங்குவாளா.
கற்பூரம் கொளுத்தே கடவுளாகிய சிவனாரை தன் மனதிலே நினைத்து அல்லும் பகலும் அறுபது நாளிகையும் அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா
ஆமா ஆமா. அண்ணாமலைநாதா உண்ணாமலை பாலகா
ஆபத்தின் பாண்டகா என் அநாத ரட்சகா
அநாத ரட்சகோ.
சாமல ரூபா சர்வலோக நாயகா என்றும்
ஆமா சுவாமி.
ஈசா சிவபிரகாசா இறையவா என கருள்வா என்று
ஆமோ.
அந்த பூமாதேவி பெண்குடியானவள் எப்படி தவம் இருக்கிறாளானா,
ஆ எப்படி எப்படி அம்மா?
உண்ணாமல் உறங்கிடாமல் உறங்கிடாமல்
இடாமல் இடாமல்
அந்த உடையவன் திருப்புகழ் மறந்தே மறந்தேடாமல்
மறந்திடாமல் இடாமல் இடாமல்
உண்ணாமல் உறங்கிடாமல் சாமி அன்னோ தன்னையதோ அருந்தே ஆண்டவன் திருப்புகழ்
அருந்திடாமல் மறந்திடாமல்
அரோகரா
அரணே என்று
அரணி போற்றே
தவமேருந்தாய் சிவனே என்று
சிவே சிவா சிவனே சிவனே என்றோ
என்றோ
சிவனை போற்றி
தவமேருந்தா தவமேருந்தார் சிவனே என்று.
தவமேரோந்தா. பூமாதேவி பெண்குடியானவள் பகவானை நினைத்து உண்ணாமல் உறங்காமல் உடையவன் திருநாமம் மறக்காமல் அன்னம் தண்ணி அருந்தாமல் ஆண்டவனுடைய திருநாமத்தை மறந்திடாமல் அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பதகா என்றோ ஈராறு பன்னிரண்டு வருட காலங்களாக
ஆமா ஆமா.
ஆ
இன்னும் எப்படி தவமிருந்து வருகிறாளானா,
ஆ எப்படி எப்படி அம்மா?
அவளோ ஒருவரோடோ தவமேரோந்தா தவமேரோந்தா அந்த உடையவன் பகவான் வரவோ வரவோ இல்லையே
தவமேருந்தா வரவோ இல்லையே இல்லையே தவமேருந்தா
தவமேரோந்தா. அவளோ இருவரோடோ தவமே ஈசன் பகவான் மூன்று வருட காலம் முக்கண்ணன் பகவான் நாலு வருட காலம் தவமேரோந்தா.
தவமேருந்தா வரவோ இல்லையே தவமேருந்தா வரவோ இல்லையே தவமேருந்தா
நாதன் சிவனார் வரவோ இல்லை வரவோ இல்லையே தவமேரோந்தா.
இல்லையே இல்லையே தவமேருந்தாரே
வரவோ இல்லையே.
இல்லையே
அவரோ ஐந்து நல்ல வருட காலம் ஆண்டவனை தான் நினைத்து அதிக தவம் செய்து வாரா.
ஆளோ ஏது வாராரே
ஆண்டவனும் வரவே இல்லை.
இல்லையே
ஆறு நல்ல வருட காலம் அரணாரை தான் நினைக்க அரணாரும் வரவே இல்லை.
ஆளோ ஏது இல்லை
ஏழு நல்ல வருட காலம் ஈஸ்வரனை தான் நினைத்து இருந்து தவம் செய்து வாரா.
ஆளோ ஏது வாராரே
ஈசன் பகவானும் வரவே இல்லை.
இல்லையே
ஈராறு வருட காலம் வருட காலம் அவளோ இருந்து தவம் செய்தோ செய்தோ வாரா.
காலம் ஏதோ வாராய் வாராரே
ஈராறு வருட காலம் ஈராறு பன்னிரண்டு வருட காலங்களாக
ஆ பன்னிரெண்டு வருட காலங்காக.
பூமாதேவி பெண்குடியானவள் கை குழந்தை வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை நினைத்து தவம் இருந்து வருகின்றாள்.
ஆமா. ஆ வாராள் வாராள்.
அப்போதும் பகவான் வந்தாரா?
ஆ இல்லை இல்லை இல்லையே.
அவள் தவத்தை ஏறிட்டு பார்த்தாரா?
ஆ பார்க்கலையே பார்க்கலையே.
அப்பேற்பட்ட பகவானை மனமுருக நினைக்க வேண்டும்.
என்ன? ஆமா.
மனமுருக நினைத்தோமானா மறையோன் பகவான் வருவார், மதலை வரத்தை கொடுப்பார்
என்ன? ஆ இன்னும் மனம் உருக வேண்டாம் வேண்டானுமே
என்று பூமாதேவி பெண்குடியானவள் இன்னும் எவ்விதமாகவே மனமுருக நினைக்கிறாளானா,
ஆமா. ஆ எப்படி எப்படி அம்மா?
ஈஸ்வரனே இறையோனே சம்போ சங்கரா சம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரோ சங்கரா சம்போ சங்கரா பாரு சம்போ சங்கரோ.
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரோ சம்போ சங்கரா.
ஏழே ஜெயந்தவத்தை பாரு சம்போ சங்கரா பாரு சம்போ சங்கரா
சாமி பகவானே பரம்பொருளே சம்போ சங்கரா சம்போ சங்கரா பால செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா சங்கரோ அரே சம்போ சங்கரா
ஏழைக்கு நீர் இறங்க வேணும் சம்போ சங்கர் சம்போ சங்கரா எனக்கு அருள வேணும் ஐயா,
சம்போ சங்கரோ சங்கரோ சம்போ சங்கரா
நான் கொஞ்சம் என்ன செய்திட்டேனோ சம்போ சிவ சம்போ சங்கரா குறை தீர்க்க வராமல் இருப்பதேனோ,
சம்போ சங்கரோ சங்கரா சம்போ சங்கரா
குறை தீர்க்க வராமல் இருப்பதேனோ சம்போ சங்கரா.
சம்போ சங்கரோ. குறை தீர்க்க வராம இருப்பதேனோ சம்போ சங்கரா.
அவளோ மனமுருக தவம் இருக்க
தவம் இருக்க
ஆடாத கைலாசம் ஆடாத கைலாசம்
ஆ கைலாசம் ஆ கைலாசம் ஆ பிறந்திடுமா
அதுவோ அசைந்திடுமா நடுங்கிடுமா கைலாசம்.
கைலாசம் நனங்கிடுமோ.
ஐயனே நடுங்காத கைலாசம் நடுங்கிடுமா அசைந்திடுமா?
கைலாசம் கைலாசம் ஆ நடுங்கிடுமா
கைலாசம் அசைந்த போதே
அசைந்த போதே அசைந்த போதே
ஐயனே அசைந்த போதே கண்டறிந்தார் சிவபெருமா.
அசைந்த போதே
ஐயனே கண்டறிந்த பகவானோ
பகவானோ பகவானோ ஆனே பாரா ஆ பகவானோ.
பகவானோ அவர் என்ன எதே நினைப்பாரா? ஒரு நாள் எல்லா திருநாளாக கைலங்கிரி வாசல் அசைந்து ஆடுகின்றது என்று ஆண்டவன் பகவான் ஞான ஒளியினால் பார்க்க பூமாதேவிக்கு ஆண்டவன் பகவான் தவம் இருக்க வரம் கொடுத்தது நினைவுக்கு வருகின்றது.
ஆமா. ஆ பாக்கார் பாக்கார். ஆமா.
பூமாதேவி பெண்குடியானவளை கை குழந்தை வரம் வேணுமென்றால் கடவுளை நினைத்து தவம் இருந்து வர வேண்டும் என்று சொன்னோம்.
என்ன ஆ சொன்னமே சொன்னமே.
அவளோ நாமளை நினைத்து தவம் இருந்து வருகின்றாள்.
ஆமா.
அந்த பூமாதேவி பெண்குடியானவளுக்கு குழந்தை வரம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனாகிய பகவான் பூமாதேவி பெண்குடியானவளுக்கு வரம் கொடுக்கின்றார்.
ஆ என்ன என்ன ஆமையா. ஆ கொடுக்கார் கொடுக்கார்.
இறைவனாகிய பகவான் குழந்தை வரம் கொடுத்த பொழுது அந்த பூமாதேவி பெண்குடியானவள் எவ்விதமாகவே இருக்கின்றாளனா, அவ முட்டுமாவா குளி மறந்தா குளி மறந்தா முட்டுமாவா குளி மறந்தா
ஆமா. ஆ எப்படி எப்படி அம்மா? ஆ கொழி மறந்தாள் ஆ கொழி மறந்தாள்
முப்பது நாள் கர்ப்பமானா அன்று மாதம் குளி மறந்தா ஐயா குளி மறந்தா அதே மாதம் சூளானா இவளோ அதே மாதம் சூளானா.
ஆ கர்ப்பமான ஆ கொழி மறந்தாள் அன்றோ ஆ சொல்லுமான ஆனா சொல்லுமான
அவளுக்கு ஊரேறிய ஒரு மாதம் பூமாதேவி பெண்குடியா ஒத்துமைய குளி மறந்தா ரெண்டு மாதம் வருவதனா நிச்சயமா குளி மறந்தா மூன்று மாதம் தொண்ணூறு நா மூன்று மாதம் தொண்ணூறு நா அவ முழுகாம இருப்பாளா?
மறந்தாள் வருநாள் மறந்தாள் ஒரு நாள் இருப்பாளோ.
அவளுக்கு நாளும் நல்ல மாதமாச்சே. பூமாதேவி பெண்குடியா நையங்கிய மயக்கையானா அஞ்சோ நல்ல மாதம் அங்குமெல்லாம் ஆறு நல்ல
ஆனால் மாதமாச்சே தங்கானீரம் மாதமாச்சே
மாதமாச்சே.
ஏ
அவளுக்கு அறவயறு பூரணமா பூரணமா
பூரணமோ ஓ ஐயாறு
ஆறு நல்ல மாதமாச்சே பூரணமா. அவளுக்கு ஏழு நல்ல மாதமாச்சே.
ஆச்சே
பூமாதேவி பெண்கொடையா இப்பிழைப்பாதிகமானா எட்டாவது மாதத்திலே திட்டுமுட்டை தகரமானா ஒன்பது மாதமாச்சே ஒன்பது மாதமாச்சே.
ஆனால் அயில ஆனால் அமாச்சே அமாச்சே
அவ ஓலையா சுழலுவாரா. பூமாதேவி பெண்குடையானவள் ஈசன் பகவானுடைய அருளாலே கற்பமுற்றிருக்கின்றாள்.
ஆமா அருளாலே. ஆமா.
முட்டு குழி மறந்தால் முப்பது நாள் கர்ப்பமானா, அஞ்சு குழி மறந்தால் அதே மாத சூழானா.
ஆனா ஆனால் ஆமா.
ஊரறிய ஒரு மாதம் உத்தமையால் குழி மறந்தாள்.
சரி. ஆ குழி மறந்தால் குழி மறந்தால்
ரெண்டு மாதம் அறுபது நாள் நிச்சயமாகவே குழி மறந்தார்.
ஆமையா.
மூணு மாதம் தொண்ணூறு நாள் முழுகாம இருக்கின்றார்.
ஆ இருக்காள் இருக்காள்.
நாலு மாதமாச்சு நாயகனே தஞ்சமாக இருக்கின்றார்.
ஆமா.
ஐந்து மாதத்திலே அவ அங்கமெல்லாம் தங்க நிறம்.
என்ன என்ன ஆ அப்படியே சொல்லி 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 சொல்லிக்கு.
ஆமா.
ஆமா.
ஆறாவது மாதத்திலே அரை வயறு பூரணம்.
என்ன? ஆ பூரணம் பூரணம்.
ஏழு மாதமாச்சு இப்பிழைப்பு அதிகமானா.
ஆ இருக்க முடியல, எந்திக்க முடியல.
ஆமா.
ஆமா.
எட்டாவது மாதத்திலே திட்டுமுட்டு தகரமாகவே இருக்கின்றா.
என்ன என்ன ஆ சாப்பிட்ட சோறெல்லாம் செமிக்க மாட்டேக்கு.
ஆமா.
ஆ அப்படியே வெளியே தள்ளாதான் நிக்கி.
என்ன சாப்பிட்டாலும் நெஞ்சுக்குள்ளேயே நீக்கி கீழே இறங்க மாட்டேக்கு, மேலேயும் வர மாட்டேக்கு, நெஞ்சு கரிச்சுக்கிட்டு.
ஆமா ஆமா. என்ன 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 ஆ
ரெண்டு மாதத்துக்கு முன்னால ஜாயின்கார வீட்டை மேல பார்த்தேன் என் பிள்ளையா பொட்ட பிள்ளையா, ஏய்யா அந்த செட்டி அந்த தண்ணியை தூக்குங்க அப்படின்னு
ஆமா. ஆ ஆமா சொன்ன சொன்ன சொன்னா.
சொன்னாலும் சொல்லலையா ஐயா? ஆ
ஆ என்ன ஆ, எல்லாம்
ஏன்னா உடல் நலம் அவ்வளோதான் இருக்கு.
முடியல முடியல, என்ன செய்ய முடியும்?
எல்லாம் எல்லாம் முடியலை.
ஒண்ணுக்கு மூணு பிள்ளையாச்சு.
ஆ எல்லாம் உடம்பெல்லாம் ஹைப்ரிட் உடம்பாகி போச்சு.
இந்த மாதிரி அது என்னது லக்கான் கோழி முட்டாதான்.
ஹைப்ரிட் தான். ஆமா.
எட்டு மாதமாச்சு திட்டுமுட்டு தகரமாகவே இருக்கின்றார்.
என்ன?
ஒன்பது மாதமாற்று பூமாதேவி ஓலையாகவே சுழலுகின்றாள்.
ஆமா.
பத்து மாதம் முற்றும் பெற்ற பலன் பெறும் நாளாகி பத்தாவது மாதத்திலே எப்படி குழந்தையை பெற்றெடுக்கின்றாளானா,
ஆ நாளாகி ஆ எப்படி எப்படி அம்மா?
பத்து மாதம் அவ முற்றும் பெற்றா.
ஆ முற்றும் பெற்றாள்.
பத்து மாதம் அவ முற்றும் பெற்றா.
ஆ முற்றும் பெற்றாள்.
பதிபூரண கர்ப்பமானா இப்பத்தாவது மாதத்தில
ஆ கர்ப்பமான ஆ மாதத்தில
படுத்தாலும் படுக்க மாட்டா.
படுக்க மாட்டாள்.
பூமாதேவி படுக்க மாட்டா.
ஆ படுக்க மாட்டாள்.
அவ பாய் போட்டா தூங்க மாட்டா.
ஆ தூங்க மாட்டாள். ஆ படுக்க மாட்டாள்.
படுக்க மாட்டா. அவளும் இருந்தாலும் இருக்க மாட்டா.
இருக்க மாட்டாள்.
ஏ இழந்தரித்தா நடக்க மாட்டா.
நடக்க மாட்டாள்.
நடந்தாலும் அம்மா நடக்க மாட்டா.
நடக்க மாட்டாள்.
பூமாதேவி நடக்க மாட்டா.
நடக்க மாட்டாள்.
அவ நடகுடத்தில் இருக்க மாட்டா.
இருக்க மாட்டாள். நடக்க.
நட.